காமன்வெல்த் டிரைவ் ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலயத்தின் திருக்குடமுழுக்கு விழா இன்று ஜூலை 12ஆம் தேதி காலை கோலாகலமா நடந்துச்சு. அதிகாலை 4 மணிக்கெல்லாம் வழிபாடுகள் தொடங்க ஏறத்தாழ 6:45 மணிக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த அதிகாலை வேளையிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வழிபட்டாங்க. நெரிசல்ல சிக்காம பக்தர்கள் சென்று வழிபாடு நடத்துறதுக்கும், குங்கும பிரசாதம் அடங்கிய பைகளை வாங்கிக்கிறதுக்கும், அன்னதானத்துக்கு போகிறதுக்கும்னு எல்லாத்துக்குமே ஏற்பாடுகள் மிகச்சிறப்பா செய்யப்பட்டிருந்துச்சு.
ஓ, ஒண்டர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு புது வகையான ஒரு அனுபவம். ஏன்னா most of the time கும்பாபிஷேகம் போகும்போது நல்லா விடிஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் அந்த சூரியன் உதயம் போது கரெக்டான டைமில் வந்துச்சு. ஸோ ஒரு புது அனுபவமாக இருக்குது. இங்கே வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக செஞ்சுருக்காங்க. சீனியர் சிட்டிசன்ஸ், ஹேண்டிகேப்ஸ் அவங்களுக்கு நீட்டாக மொதல் ப்ரையாரிட்டி கொடுத்து செய்கிறாங்க.
நாங்களாம் இந்த க்ரௌட் மேனேஜ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப பிளான் பண்ணிவிட்டு எல்லோரும் ஒன்றுமே சிரமம் இல்லாமல் நடந்து போயிட்டு வரதை வந்து பார்க்குறோம். இப்போ வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் போயிருக்கு. எல்லோரும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான். அவங்க சந்தோஷம் தான் நம்மளுக்கு சந்தோஷம். So yeah.
ரொம்ப இதை பார்க்க எனக்கே ரொம்ப உணர்ச்சி வசமாக இருந்தது.
அங்கே அன்னதானம் இருக்கும் 650 மீட்டர் தூரத்தில்.
கண் கலங்கிட்டேன்.
இங்கிருந்து சுமார் 100 மீட்டர் செல்லும் போது அன்பளிப்பு பைகளை உங்களுக்கு தருவார்கள்.
ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க செஞ்சது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் அவங்க சூஸ் பண்ண டைமிங் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது.
அதில் திருநீறு, குங்குமம், குடிக்க நீர் கிடைக்கிறது.
இப்போ நம்ம பார்த்துட்டு கூட வேலைக்கு போயிடலாம். நம்மளோட கஷ்டங்களெல்லாம் இங்கே விட்டுட்டு அந்த பிரார்த்தனையோடு நம்ம வீட்டுக்கு போகிறோம்.
அந்த புண்ணியம் அவர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்கு இந்த ஏற்பாடு.
அந்த சந்தோஷம், அந்த மன நிறைவு, அவரோட அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைச்சிதுன்னு சந்தோஷத்தில் வீட்டுக்கு போகிறோம்.
நீங்கள் பார்த்தால் இதுபோல் பக்தர்கள் சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன்னும் சற்றே நேரத்தில்.
நான் எதிர்பார்த்தது மாதிரியே நடந்துச்சு. அதாவது டைமிங் நினைக்கிறேன் நம்ம ப்ரீஸ்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணாங்கன்னு. சரியான நேரத்தில் அந்த குடமுழுக்கு சரியாக நடந்துச்சு. ஒரே நேரத்தில் 800 பேர் சாப்பிட்றது மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம முதியோர் இருக்காருங்களா, அவங்களுக்கும் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு திருப்தியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வரவங்க அத்தனை பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லிட்டு போனாங்க. கும்பாபிஷேகம் வந்து ஒரு ஆளாக செய்ய முடியாது. நிர்வாகமும் இருந்துச்சு, தொண்டூழியரும் இருந்தாங்க. பல கோயிலேருந்து தொண்டூழியர்கள் வந்தாங்க. ஸோ அதனால தான் இது வந்து நான் ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்கிறேன்.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.